மாண்புமிகு EdappadiPalaniswami அவர்கள் தான் இன்றையும் பொதுச் செயலாளர்.
ம். சரி.
இரட்டை இலைக்கு இன்று வரை கையெழுத்தை செய்யக்கூடிய அதிகாரம் அவருக்கு தான் இருக்கு.
ஆமா.
ஏன் அவரால் அந்த அதிகாரம் இருந்தும் மக்கள் மத்தியில் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து அவர் நிறுத்திய வேட்பாளர் டெபாசிட்டை பறிகொடுத்தார்?
ம்.
இவ்வளவு பெரிய ஆளுமைகள், தொண்டர்கள் இன்முகத்தோடு ஏன் டெபாசிட் போச்சு?
ம்.
இன்முகத்தோடு இருந்தவங்க டெபாசிட்டை ஏன் காப்பாற்ற முடியல? இது not only Ramanathapuram. நான் உதாரணத்துக்கு Ramanathapuram
இல்ல, ஒட்டுமொத்தமாவே அவங்களுக்கு ஒரு பின்னடைவுங்க அது வந்து AIADMKவுக்கு.
ஒத்துக்கிட்டீங்களா?
ஆமா. இல்ல, அந்த பின்னடைவுக்கு OPS இல்லாதது, தினகரன் இல்லாதது, சசிகலா இல்லாததுன்னு எப்படி சொல்ல முடியும்?
கொஸ்டினுக்கு வந்துட்டீங்க, ஒத்துக்கிட்டீங்களா? இல்ல ஒத்து கேட்டு சேருங்க. இந்த கூட்ட இந்த வாக்கு வங்கியில சேருங்க. இந்த வாக்கு வங்கி OPS வாங்கி இருக்கிறது மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள். புரியுதுங்களா?
ஒரு தொகுதி, அதுவும் சமூகம் சார்ந்து நின்றார்ன்ற ஒரு பார்வை இருக்கு.
இருங்க இருங்க, அப்படி இல்லை. இனி அப்படி பார்க்க போனா தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்கும்.
ம்.
இதுக்கு காரணங்கள் தேடி எப்படி வேணாலும் கண்டுபிடிக்கலாம் மாதேஷ். நீங்க தேனியில நின்னா ஒரு சொந்த தொகுதின்னு சொல்லுவீங்க, சென்னையில நின்னா சென்னையில நின்னா தலைநகரம்னு சொல்லுவீங்க, Ramanathapuram சமூகம்ன்றீங்க.
ம். இல்ல, அங்கேயே கூட அவர் நின்னு இருக்கலாமே. ம்.
ஏன் அந்த சமூகம் அங்க மட்டும்தான் இருக்கா? திருநெல்வேலியிலையும் விருதுநகர்லையும் மதுரையிலையும் இல்லையா?
சரி.
நாங்க ஒரு சா ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். நாங்க ஒரு ஓரத்துல போய் நின்று காமிக்கிறோம் தானே போனோம்.
ம்.
ஏன் ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம் எங்களுக்கு. அந்த தொகுதிக்கு போனதுக்கு பல காரணங்கள். மூன்று மாவட்டத்துக்கு நாங்க வந்து அந்த தொகுதி வருது.
ம்.
நீங்க ஒரு Ramanathapuram ஏன் நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த மூன்று லட்சம் ஓட்டே நம்ம பலமானவர் OPS அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கான செய்தவா?
அவங்கள விட அவங்களோட மூணு மடங்கு பலமானவர் நான் சொல்றேன்.